ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். தேவி மகாத்மியத்தில் சப்த மாதாக்கள், சப்த கன்னிகள். தேவி மகாத்மியத்தின் 10வது அத்தியாயத்தில் சண்டி செய்த சும்ப நிசும்ப வதம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சும்ப நிசும்பர்கள் முன்னும் பின்னும் பக்கங்களிலும் சண்டியுடன் போரிடும் பொருட்டு மிக கொடிய அசுரர்களுடன் சென்றனர். அப்போது ப்ராஹ்மியின் மந்திரபாவமான கமண்டுலு ஜலம், மகேஸ்வரியின் திரிசூலம், கௌமாரியின் சக்தி ஆயுதம், வைஷ்ணவியின் சக்கரம் ஆகிய ஆயுதத்தால் பிளவுண்டு பெரிய அசுரர்கள் நாசமடைந்தனர். வாராகியின் நாசி முனையால் தாக்கப்பட்டும் ஐந்திராணியின் வஜ்ராயுதத்தால் வெட்டப்பட்டும் அசுரர்கள் மாண்டனர். பின்னர் பிரம்மாணி முதலிய அந்த தேவிகளெல்லாம் சண்டி தேவியின் உடலில் புகுந்தனர். அதன் பின் அம்பிகை ஒருத்தியாக ஒரே உருவமாக மட்டும்தான் இருந்தாள். அம்பிகை நெடுநேரம் யுத்தம் செய்த பின் கடைசியாக சும்பனின் மார்பில் சூலத்தால் குத்தி பிளந்து பூமியில் வீழ்த்தினாள். அந்த துராத்மா கொல்லப்பட்டதும் உலகனைத்தும் ஆனந்தத்தில் மெய்மறந்தது. ஆகாயம் நிர்மலமாய் விளங்கிற்று. காற்று சுகமாய் வீசிற்று. சில அப்சரஸ் வாத்தியங்களை முழங்கினர், நர்த்தனம் செய்தனர். சூரியன் அழகிய பிரபையுடன் விளங்கினான். அக்னிகள் சாந்தமாக ஜுவலித்தன. அசுர கூட்டம் ஒழிக்கப்பட்டு தேவி பெரும் வெற்றி பெற்ற அந்த 10ஆம் நாள்தான் விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது இன்றும். தேவி மகாத்மியத்தின் 11வது அத்தியாயத்தில் இந்திரன் மற்றும் தேவர்கள் தேவியை நன்றியுடன் அணுகி அழகிய பாடல்களால் பாராட்டினார்கள். அந்த பாடல்களில் சில ஸ்லோகங்கள் நாராயணி நமோஸ்துதே என்று நிறைவடைகின்றன. அதாவது நாராயணிக்கு வணக்கம். நாராயணி என்ற பெயர் பொதுவாக விஷ்ணுவின் மகாலட்சுமியை குறிக்கும். ஆனால் இது நாராயணாவின் பெண்பால் வடிவமாகவும் கருதப்படுகின்றது. நாராயணா என்ற பதம் அல்லது வார்த்தை உலகத்தை முழுமையாக சேர்த்த உயிர் சாவரியத்தை, யுனிவர்சல் கான்ஷியஸ்னஸ் என்று குறிக்கிறது. அது அனைத்து உருவங்களிலும் குடிகொண்டிருக்கும். மனிதர்கள், மிருகங்கள், செடிகள், மலைகள், நதிகள், காடுகள், சூரியன், சந்திரன் மற்றும் தொலைதூர நட்சத்திரங்கள். நாராயணா என்ற பெயர் இரண்டு வார்த்தைகளால் உருவானது. நரா என்றால் மனிதன் அல்லது மனித வாழ்வு. அயனா என்றால் செல்வது, நடப்பது, பாதை, முன்னேற்றம் அல்லது புகலிடம். இதன் மூலம் நாராயணா இவ்விடத்தில் தெய்வீக அன்னையாம் நாராயணிதான் அனைத்து மனிதர்களின் இறுதியான புகலிடமாகவும் இலக்காகவும் விளங்குகிறாள். தேவி மகாத்மியத்தின் 11வது அத்தியாயத்தில் 50க்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள் உள்ளன. அதில் 7 ஸ்லோகங்கள் சப்த மாதர்களை, சப்த கன்னிகளை பாராட்டுகின்றன. சப்த மாதர்களை தொழுது அவர்களின் வரம் வேண்டி அந்த 7 ஸ்லோகங்களை பக்தியுடன் கற்றுக்கொள்வோம். மிக எளிதான இந்த 7 ஸ்லோகங்களை படிப்படியாக அடுத்த எபிசோடுகளில் கற்றுக்கொள்வோம். சப்த மாதர்களின் ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமாக அவளையே வழிபடுவோம், அன்னையே வழிபடுவோம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.